தேவாரம் திருக்கருப்பறியலூர் திருப்பதிகம். சிம்மாந்து சிம்பொலித்து சிந்தனையில் வைத்துகந்து திறம்பா வண்ணம் கைமாவின் உரிவை போர்த்து உமை வெருவ கண்டானை கருப்பறியலூர். கொய்மாவின் மலர் சோலை குயில் பாட மயிலாடும் குகுடி கோயில் எம்மானை மனத்தினால் நினைந்த போது அவர் நமக்கு இனியவாறே. எம்மானை மனத்தினால் நினைந்த போது அவர் நமக்கு இனியவாறே. நீற்றாரும் மேனியராய் நினைவார்த்தம் உள்ளத்தே நிறைந்து தோன்றும் காற்றானை தீயானை கதிரானை மதியானை கருப்பறியலூர். கூற்றானை கூற்றுதைத்த கோள்வளையால் அவளோடும் கொகுடி கோயில் ஏற்றானை மனத்தினால் நினைந்த போது அவர் நமக்கு இனியவாறே. ஏற்றானை மனத்தினால் நினைந்த போது அவர் நமக்கு இனியவாறே. முட்டாமே நாள்தோறும் நீர் மூழ்கி பூ பறித்து மூன்று போதும் கட்டாந்த இண்டை கொண்டடி சேர்த்தும் அந்தணர் தங்கருப்பறியலூர். கொட்டாட்டும் பாட்டாகி நின்றானை குழகனை கொகுடி கோயில் எட்டான மூர்த்தியை நினைந்த போது அவர் நமக்கு இனியவாறே. எட்டான மூர்த்தியை நினைந்த போது அவர் நமக்கு இனியவாறே. விருந்தாய சொன்மாலை கொண்டேத்தி வினை போக வேலிதோறும் கருத்தால வாழைமேற் செங்கனிகள் தேன் சொரியும் கருப்பறியலூர். குறுந்தாய முல்லேற்று கோள்வளையால் அவளோடும் கொகுடி கோயில் இருந்தானை மனத்தினால் நினைந்த போது அவர் நமக்கு இனியவாறே. இருந்தானை மனத்தினால் நினைந்த போது அவர் நமக்கு இனியவாறே. பொடியேறும் திருமேனி பெருமானை பொங்கரவ கச்சையானை கடிநாறும் பூம்பொய்கை கயல்வாளை குதிகொள்ளும் கருப்பறியலூர். கொடியேறி வண்டினமும் தந்தேனும் பண் செய்யும் கொகுடி கோயில். அடியேறு கழலானை நினைந்த போது அவர் நமக்கு இனியவாறே. அடியேறும் கழலானை நினைந்த போது அவர் நமக்கு இனியவாறே. பொய்யாத வாய்மையார் பொடி பூசி போற்றிசைத்து பூசை செய்து கையினால் எரியோம்பி மறை வளர்க்கும் அந்தணர்தம் கருப்பறியலூர். கொய்யுலா மலர் சோலை குயில் கூவ மயிலாலும் கொகுடி கோயில். ஐயனை என் மனத்தினால் நினைந்த போது அவர் நமக்கு இனியவாறே. ஐயனை என் மனத்தினால் நினைந்த போது அவர் நமக்கு இனியவாறே. செடிகொள் நோய் உள்ளளவும் தீவினையும் தீர்ந்தொழிய சிந்தை செய்மின். கடிகொள் பூந்தடமண்டி கருமேந்தி கண்படுக்கும் கருப்பறியலூர். கொடி கொள்ளும் பூநுண்ணிடையாள் கோள்வளையாள் அவளோடும் கொகுடி கோயில். கொடிகொள் பூ நுண்ணிடையாள் கோள்வளையாள் அவளோடும் கொகுடி கோயில். அடிகளை என் மனத்தினால் நினைந்த போது அவர் நமக்கு இனியவாறே. அடிகளை என் மனத்தினால் நினைந்த போது அவர் நமக்கு இனியவாறே. பறையாத வல்வினைகள் பறைந்தொழிய பன்னாளும் பாடியாடி கரையாந்த கண்டத்தன் என் தோழன் முக்கண்ணன் கருப்பறியலூர். குறையாத மறைநாவர் கொற்றேவல் ஒழியாத கொகுடி கோயில். உறைவானை மனத்தினால் நினைந்த போது அவர் நமக்கு இனியவாறே. உறைவானை மனத்தினால் நினைந்த போது அவர் நமக்கு இனியவாறே. சங்கேந்து கையானும் தாமரையின் மேலானும் தம்மை காணா கங்காந்த வார்ச்சடைகள் உடையானை விடையானை கருப்பறியலூர். கொங்காந்த பொழிற்சோலை சூழ்கனிகள் பல உதிரும் கொகுடி கோயில். எங்கோனை மனத்தினால் நினைந்த போது அவர் நமக்கு இனியவாறே. எங்கோனை மனத்தினால் நினைந்த போது அவர் நமக்கு இனியவாறே.
பண்டாழின் இசை முரல பன்னாளும் பாவேத்து பாடியாடி. கண்டார்தங் கண்குளிரும் கலிக்கமுகம் பூஞ்சோலை கருப்பறியலூர். கொண்டாடும் சமணரும் சாக்கியரும் புறங்கூறும் கொகுடி கோயில். என்றோலெம் பெருமானை நினைந்த போது அவர் நமக்கு இனியவாறே. என்றோலெம் பெருமானை நினைந்த போது அவர் நமக்கு இனியவாறே. கலைமலிந்த தென்புலவர் கற்றோர் தம்மிடர் தீர்க்கும் கருப்பறியலூர். குலைமலிந்த கோட்டெங்கும் மட்டொழுகும் பூஞ்சோலை கொகுடி கோயில். இலைமலிந்த மழுவானை மனத்தினால் அன்பு செய்து இன்பமெய்தி. மலைமலிந்த தோளூரன் வனைப்பகைய பண்ணுரைத்த வண்டமிழ்களே. மலைமலிந்த தோளூரன் வனைப்பகைய பண்ணுரைத்த வண்டமிழ்களே. திருச்சிற்றம்பலம்.